எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மகர ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி 29 மார்ச் 2025 9 மணி இரவு 9 மணி 44 நிமிடங்களுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு புரட்டாசி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நிகழ்கிறது. கடந்த 7.5 ஆண்டுகளாக பெரும் சவால்கள், கடினமான காலகட்டங்களை சந்தித்திருப்பீர்கள். பல முறை தனிமையில் கண்ணீர் விட்டு அழுதிருக்கக்கூடிய நிலைகள் பல மகர ராசி அன்பர்களுக்கு நடந்திருக்கும். அந்த அளவுக்கு தாழ முடியாத பண கஷ்டம், குடும்ப சூழ்நிலைகள், உள்ளே வருத்திய நோய்கள், நிம்மதியின்மை, தொல்லை, குடைச்சல் என்றெல்லாம் வாழ்ந்திருப்பீர்கள். பெரு உழைப்பு மற்றும் முதலீடு போட்டு அது தோல்வியடைந்திருக்கும். துவள முடியாத பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். கும்மிருட்டில் ஃபோக்கஸ் லைட்டு கிடைச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு அற்புதமான காலமாக இந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். சனியால் கர்ம பலனுக்கு ஏற்ப பறிக்கப்பட்ட அல்லது தடுக்கப்பட்ட அனைத்தும் பல மடங்கு சிறப்பாக உங்களுக்கு அது திரும்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை சனி உருவாக்குவார். சரி, அப்போ என்ன அற்புதம் நிகழும், என்ன திருப்பி தருவார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அப்போ என்னெல்லாம் பறிக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நமக்கு இதெல்லாம் திரும்ப வரும் அப்படின்ற ஒரு நிதர்சனம் இருக்கும். இப்போ நிம்மதி இல்லை, பறிக்கப்பட்டது. நல்ல தூக்கம் பறிக்கப்பட்டது. சேமிப்பு முழுவதும் கரைக்கப்பட்டது. ஒரு அங்கீகாரம் இல்லாமல், சம்பள உயர்வு இல்லாமல், பதவி உயர்வு இல்லாமல் இருந்தீர்கள். சிரிப்பு முழுமையாக அளிக்கப்பட்டது. ஆனந்தம் இல்லாமல் போனது. ஒழுக்கம் தீயோரோடு சேர்ந்து அந்த ஒழுக்கம் சீர்குலைந்திருந்தது. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை இதில் ஏதேனும் ஒரு பிரச்சனையாவது நீங்கள் சந்தித்திருப்பீர்கள், அது பறிக்கப்பட்டிருக்கும் இல்லைங்களா? இப்போ இவை அனைத்தும் திருப்பி தரக்கூடிய நிலையை சனி உருவாக்குவார். இதுதான் இந்த ஏழரையினுடைய முடிவில் நீங்கள் பெறக்கூடிய நன்மையாக இருக்கிறது. இது சனி மூன்றில் வருவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரி, அவருடைய பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்தில் அவருடைய பார்வை பதிகிறது. திருமண விஷயம், கல்வி விஷயம், இந்த நிலைகளில் அலைச்சல்கள் இருக்கும். நாம் அதற்காக மெனக்கட வேண்டியது இருக்கும். அதேபோல் ஒன்பதில் அவர் பார்வை படுகிறது. இந்த கொழுந்தனார் நாத்தனார் வழியில் பிரச்சனைகள் இருக்கும், கவனம் தேவை. 12இல் அவருடைய பார்வை பதிகிறது. அப்போது அலைச்சல் குறைந்து அந்த ஓய்வு என்பது கிடைக்கும். தாத்தா பாட்டி வழியில் ஒரு ஆதாயம் இருக்கும் என்று கூட சொல்லலாம். சரிங்க, ஏழரை சனி நன்மை தான் செய்கிறது என்றது சொல்லிட்டீங்க. இருந்தாலும் அந்த நன்மை இரட்டிப்பாக என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்ற அந்த கேள்வி வரும் இல்லைங்களா? அப்போ இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த விதமான பரிகாரமும் செய்ய வேண்டாம். எவர் மனமும் புண்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுவே மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். நன்றி.